பாருங்க, இங்கெல்லாம் வந்து டிரான்ஸ்போர்ட் எதுவுமே கிடையாது. கடையவே ஒருத்தன் கொண்டு போயிட்டு இருக்கான் பாருங்க.
கடைக்கு தேவையான பொருட்கள், கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாமே போர்ட்டர் மூலமா தான் மேல கொண்டு போகப்படுது. பொதுவா இவங்களே சொந்தமா ஒரு பேக் மாதிரி செஞ்சு அதுக்குள்ள பொருட்களை போட்டு பேக் பேக்கர் மாதிரி முதுகுல மாட்டிக்கிட்டு அதுக்கு ஒரு ஸ்ட்ராப் செய்து அவங்க தலையில மாட்டிக்கிறாங்க. மவுண்ட் எவரெஸ்ட் ஹைக்கிங்கிறது ஒரு வருஷத்துக்கு 6 மாசம் தாங்க. மீதமுள்ள 6 மாசத்துக்கு வேலை இல்ல. அதனால குடும்பத்தை காப்பாத்த காத்மண்டுல போய் கிடைக்கிற வேலையை செய்யறாங்க.
சும்மா ரெண்டு குச்சி வச்சு நடக்கவே அவ்வளவு கஷ்டமா இருக்கு.
இதுல ஹெவி லக்கேஜ் தூக்கிட்டு போறனால அவங்க டயர்ட் ஆயிருவாங்க. அவங்களுக்குன்னு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு சில ரெஸ்ட் ஸ்டாப் இருக்குதுங்க. சந்தோஷமா பேசிக்கிட்டு இருப்பாங்க.
எல்லாமே கீழ இருந்து தான் கொண்டு போகணும்.
ஒரு நாளைக்கு 10ல இருந்து 25 கிலோமீட்டர் பொருட்களை சுமந்துட்டு மலை மேல போறாங்க. அதிகமா நடக்கிறதுனால ரொம்ப டயர்டா இருப்பாங்க. இவங்க ஷூ கூட ரொம்ப தேஞ்சிருக்கும். இவங்களோட சம்பளம் ஒரு நாளைக்கு 15ல இருந்து 30 US dollar பெறுறாங்க. கடைசியில டிப்ஸ் கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. என்னோட போர்ட்டருக்கு நான் 100 US dollar tips கொடுத்தேங்க. அவர் முகத்துல எவ்வளவு சந்தோஷம் பாருங்க.
அதான் நம்ம போர்ட்டர். ஒவ்வொருத்தருக்கும் வயசு 50 வயசு, 60 வயசு.